ஓம் நமோ வெங்கடேஷாய. கீழ் திருப்பதி விஷ்ணு நிவாசம் ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் பூதேவி காம்ப்ளெக்ஸில் இப்போ சாயந்தரம் நாலு மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி நாளைக்கு உண்டான ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் கொடுக்குறாங்க. வாட்ஸ்அப்பில் செக் பண்ணப்போ பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூறு டிஃபைன்டு கோட்டா, அதாவது ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் கோட்டா ஓப்பன் பண்ணது அப்டேட் வந்தது. திவ்யதர்ஷன் டோக்கன் மூவாயிரம் டோக்கன் போல் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, கொடுத்துட்ருக்காங்க. இப்போது டோக்கன் தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்த்தவங்க ரெண்டரை மணி நேரம் ஆச்சு அப்படின்னாங்க. நான் சுவாமி தரிசனம் பார்த்துக்கிறதுக்காக லைனில் போயிட்டு இருக்கிறப்போ ஃப்ரீ தரிசனத்தில் கேட்டப்போ காலையில் பத்து மணிக்கு ஜாயின் பண்ணோம், இப்போ சாமி பார்க்குறோம் அப்படின்னாங்க. ரஃப்லி ஒரு ஃபைவ் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் ஆச்சு அப்படின்னாங்க. வெளியில் ஓரளவுக்கு க்ரௌடடாக தான் இருக்குது. பட் தரிசனத்துக்கு சீக்கிரமாக சுவாமி பார்க்குற மாதிரி இருக்குது. வர்ச்சுவல் சேவாவில் எனக்கு டூ ஹவர்ஸ் ஆச்சு. மழை திருமலால ஹெவியாலாம் இல்லை, இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு. பட் சடனாக பேஞ்சது, எதமாக இருக்குது. மலையப்பர் வெளியில் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஊருக்கு போகிறதுக்காக. பட் மழை பெஞ்சதுனால சஹசர தீபாலங்கார சேவா வைபோத்ச மண்டபத்தை உள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கரில் சொல்கிறாங்க. பெருமாள் ஒரு மாதிரி லைட் கலர் ஷேடில் ரொம்ப அழகாக இருந்தார். இன்னைக்கு வெனஸ்டே, ஸோ நகை அலங்காரம். தள்ளி விடலை, முன்னாடி ரெண்டு சேவாக்ஸ் போனதுனால அவங்க பொறுமையாக சாமி கும்பிட்டாங்களா, ஸோ அவங்க பின்னாடியே நின்று பொறுமையாக சுவாமி கும்பிட்டுட்டு வெளியில் வர்ற மாதிரி இருந்தது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வர்றப்ப தான் நல்லா க்ரௌடு. புளிசாதம் பிரசாதமாக கொடுத்தாங்க. கரெக்டாக வெண்டி வாக்கிலேருந்து வரும்போது அந்த சைட் கல்யாணோற்சவ மண்டபத்துலேருந்து மலையப்ப சுவாமி தாயார் வந்தாங்க. அகெயின் புளிசாத பிரசாதம் வாங்கிட்டு வர்றப்போ கரெக்டாக ஊஞ்சல் சேவாவில் உட்கார பண்ணி அப்போ தான் திரை விளக்குனாங்க. அகெயின் மொபைல் வாங்கிட்டு மாட வீதியில் வெயிட் பண்ணுறப்போ கரெக்டாக கோயில் உள்ளேருந்து வெளியில் வந்தாங்க. தூருது மறுபடியும். சூப்பராக இருக்குது வெதர். ஃபுல் இன்ஃபர்மேஷன் தனி வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். வராகசுவாமி கூட டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு இன்னைக்கு. கொஞ்சம் க்ரௌடு இருந்தது, வெளியில் கொஞ்சம் க்ரௌடு இருக்குது. பட் தரிசனம் சீக்கிரமாக ஆயிடுது. ஆக்சுவலாக இன்னைக்கு கம்பார்ட்மெண்ட்டில் உட்கார வைக்கல, அதை சொல்ல மறந்துட்டேன். ரொம்ப மாதம் கழிச்சு கம்பார்ட்மெண்ட்டில் உட்கார வைக்காம அப்படியே அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ அகெயின் மழை ஸ்டார்ட் ஆகுது.
காலையில் தரிசனம் பார்த்துட்டு பங்காரு வாக்கிலேருந்து கரெக்டாக வெளியில் வர்றப்போ மழை இருந்தது. ஒரு ஷார்ட் ஸ்பெல் சின்னதாக, அப்புறம் நின்றுச்சு. இப்போ மறுபடியும் இந்த டயத்துக்கு வருது.
ఓం నమో వెంకటేశాయ. భక్తుల విజ్ఞప్తి, లక్ష్మి గారు ఊరు అనకాపల్లి, మీరు మీ యొక్క లాకర్ వద్దకు వెళ్ళి ఆదిశేషు మీరు కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. లక్ష్మి గారు ఊరు అనకాపల్లి, మీరు శ్రీవారి మీరు మీ యొక్క లాకర్ వద్దకు వెళ్ళి ఆదిశేషు మీరు కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. రాజేష్ గారు, సంధ్య గారు ఊరు హైదరాబాద్, మీరు శ్రీవారి ఆలయం ప్రసార కేంద్రం వద్దకు వచ్చి అనసూర్య మీరు కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. రాజేష్ గారు, సంధ్య గారు ఊరు హైదరాబాద్, మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ప్రసార కేంద్రం వద్దకు వచ్చి అనసూర్య మీరు కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. మణి அவர்கள் ஊரு சென்னை, நீங்கள் எங்கிருந்தாலும் கோவிலுக்கு எதிராக தன்மீது மகிழ்ந்து
பன்னெண்டு பத்து போல் க்யூவில் ஜாயின் பண்ணி அஞ்சு மணி ஸ்லாட் தான், பட் ஸ்லாட் பார்க்கல. டைரெக்டாக ஸ்கேன் பண்ணி கம்பார்ட்மெண்ட்டில் உட்கார வைக்காமல் அப்படியே க்யூ பேக் செக்கிங் கிட்ட மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. மகாதாரம் தாண்டி தரிசனம் பார்க்குறப்போ பெருமாளை ஒன்று முப்பத்தி ஏழு, வெளியில் வர்றப்போ மணி ரெண்டு பத்து. உள்ளதான் நடக்கும்னு சொல்லிட்டு ஸ்பீக்கரில் சொல்லிட்டு இருக்காங்க. டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். எஸ்எஸ்பி திருப்பதி அப்டேட்ஸ் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் திருப்பதி பற்றின அப்டேட் ஷேர் பண்ணுறது நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்க போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.